ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிற கதை தெனாலிராமன் கதை. ஆடம்பரம் ஒரு அழிவு பாதை. வாங்க டைரக்டாக கதைக்குள்ளே போகலாம். ஒரு சமயம் மன்னர் கிருஷ்ண தேவராயருக்கு பிறந்த நாள் விழா வந்துச்சு. அன்னைக்கு ஆடம்பரமாக விழா நடந்துட்டு இருந்துச்சு. அப்போது அரச பிரதானிகள், அமைச்சர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் எல்லோருமே மன்னருக்கு பிறந்தநாள் பரிசளித்து மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க. தெனாலிராமன் கொண்டு வந்த பரிசு பொட்டலம் மிக பெரிதாக இருந்ததுனால அவையில் உள்ளவர்கள் ஆவலோடு என்ன பரிசு தெனாலிராமன் கொடுக்க போறாரு அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தாங்க. அரசரும் அந்த பெரிய பொட்டலத்தை பிரிக்கும்படி தெனாலிராமன் கிட்ட சொன்னாரு. தெனாலிராமன் அந்த பொட்டலத்தை பிரித்தார். அதற்குள் நன்றாக பழுத்து காய்ந்த புளியம்பழம் இருந்தது. அவையினர் எல்லோரும் கேலியாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசர் பொறுமையா கேட்டாரு, ராமா, இந்த சிறிய பொருளை தேர்ந்தெடுத்ததின் காரணம் என்ன அப்படின்னு கேட்டாரு. அரசே, ஒரு நாட்டை ஆளும் மன்னர் எப்படி இருக்க வேண்டும் என்ற தத்துவத்தை விளக்கும் பழம் இந்த புளியம்பழம் ஒன்றுதான் அப்படின்னு சொன்னார். மன்னராக இருப்பவர் உலகம் என்ற புளிய மரத்தில் காய்க்கும் பழத்தை போன்றவர். அவர் பழத்தின் சுவையைப் போல இனிமையானவராக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஆசாபாசங்கள் என்ற புளியம்பழ ஓட்டில் ஒட்டாமலும் இருக்க வேண்டும் என்பதை விளக்கவே இந்த புளியம்பழத்தை பரிசாக கொண்டு வந்தேன் என்று கூறினார். புளியம்பழமும் ஓடும் போல இருங்கள் என்றார் தெனாலிராமன். அவையினர் கைத்தட்டி ஆரவாரம் செஞ்சாங்க. மன்னர் கண்கள் பணிக்க ஆசனத்தை விட்டு எழுந்து தெனாலிராமனை தழுவி, ராமா, எனக்கு சரியான புத்தி புகட்டினாய். ஒரு பிறந்த நாள் விழாவிற்கு இத்தனை ஆடம்பரம் தேவையில்லை தான், நீ சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்னு சொன்னாரு. பொக்கிஷ பணமும் பொதுமக்கள் பணமும் வீணாகும்படி செய்துவிட்டேன். யார் அங்கே? உடனே என் பிறந்த நாள் விழாவை நிறுத்துங்கள். இனி என் பிறந்த நாள் அன்று வறுமையில் வாடும் ஆதரவற்ற ஏழைகள், வயோதியர்களுக்கு 3 வேளை அன்னதானம் செய்யுங்கள். வீர விளையாட்டை நடத்துங்கள். வெற்றி பெற்றவர்களுக்கு பொன்னும் பொருளும் கொடுங்கள். அவசியமில்லாமல் பணத்தை ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாது என்று உத்தரவிட்டார். ஆமாங்க, இந்த கதையில சொல்றது எவ்வளோ உண்மை பார்த்தீங்களா? அன்றாடம் வளர்ந்து வரும் அறிவியல் மனிதனை ஆடம்பர வெறியனாக மாற்றிவிட்டது. ஆக்சுவலா ஆடம்பர வாழ்க்கையை முழுமையாக அனுபவித்தவர்களை விட அதனால அழிந்து போனவர்கள் தான் அதிகம். அது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இருந்தாலும் மற்றவங்களுக்காக, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்காக நம்ம ஆடம்பரமாக காமிச்சுக்கிறோம். ரொம்ப சிக்கனமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆடம்பரமாகவும் இருக்கக்கூடாது. ஒவ்வொரு செயலும் மனித வாழ்க்கையில் அழகாகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும் என்பதில் எந்த தடையும் இல்லை. அது ஆடம்பரமாக இருக்க வேண்டும் என்று எண்ணும்போது தான் அழிவு பாதைக்கு ஆரம்பம் ஆகுது. தகுதிக்கு மீறி ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவர்கள் பின் ஒரு நாள் நிம்மதி இழப்பார்கள்.
ஆடம்பர வாழ்க்கை வாழ்பவனின் செல்வமெல்லாம் சூரிய ஒளியின் முன் மாயும் மூடு பனியைப் போல மறைந்துவிடும். நமது தகுதிக்கு உட்பட்டு சாதாரணமாக வாழ்ந்துவிட்டால் மன நிம்மதியுடன் வாழலாம். சந்தோஷமா வாழ்றேன்னு காட்டிக்கொள்ளத்தான் பணம் தேவைப்படுகிறது. உண்மையில் சந்தோஷமா வாழ பணம் ஒரு பொருட்டே இல்லை. ஆடம்பரம் அவசியமே இல்லை. இவன் என்ன நினைப்பான், அவன் என்ன நினைப்பான் நினைச்சிட்டே வாழ்கிறோம். ஆனால் உண்மையில் ஒருத்தனும் நம்மளை பற்றி எதுவுமே நினைக்கிறதில்லை. அதுதாங்க உண்மை. ஆனந்தமான வாழ்க்கை வாழ ஆடம்பரம் தேவையில்லை. அன்பானவர்கள் நம்முடன் இருந்தால் போதும். அன்பு என்பது மிக சிறந்த பரிசு. அதை பிறருக்கு கொடுத்தாலும் பிறர் நமக்கு கொடுத்தாலும் வாழ்க்கை என்றும் இனிமையாக அமையும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.